வணக்கம் அன்மை அன்பர்களே, நம்ம இந்த காணவிருக்கும் பதிவு எதிரிகளால் செய்த ஏவல் பில்லி சூன்யங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது பேய் பிசாசு இவைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த மனநலம் என்பது துஷ்ட சக்திகளால் எதிரிகள் ஏவக்கூடிய ஏவலினால் பல்வேறு விதங்களில் நமக்கு பிடிக்கும். அதே நேரத்தில் இது பல வருடங்களாக கூட நமக்கே தெரியாமல் நம்மை அறியாமல் நம்மளுடைய உடலில் இருந்து நம்மை துன்புறுத்தி கொண்டு வரும். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை எவ்வாறு நாம் குணப்படுத்துவது? அந்த ஏவல் பில்லி சூன்யம் என்று சொல்லக்கூடிய அந்த செய்வினை பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டவர்களை அல்லது நாம் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து எவ்வாறு நாம் மீண்டு வருவது என்பதை பற்றி தான் நம்ம அந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். ஆக ஒருவருக்கு தீய சக்தியோ எதிரியால் வைக்கப்பட்ட ஏவல் பில்லி சூன்யங்களோ அல்லது துஷ்ட ஆத்மாக்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அதிலிருந்து விலகக்கூடிய மிக மிக எளிமையான ஒரு முறைத்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்குண்டான மூலிகை முதலில் பார்ப்போம். அப்பை கிழங்கு என்று சொல்லக்கூடிய அந்த கிழங்கை ஒரு முப்பத்தி ஐந்து கிராம், அதாவது ஒரு பழம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது பேயத்தியினுடைய வேர் முப்பத்தைந்து கிராம், பேய் ஆலன் வேர் ஒரு முப்பத்தைந்து கிராம், ஊமத்தனுடைய விரைகள் முப்பத்தி ஐந்து கிராம். ஆக இவைகளை ஒன்று போல் எடுத்து சேர்த்து நிழல்பட நன்றாக உலர்த்தி அதை இடித்து வஸ்திரகாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது வஸ்திரகாயம் என்பது நன்றாக மென்மையான பவுடர் போன்று இருக்கக்கூடிய துகள், அதாவது துணியில் வைத்து நன்றாக தேய்த்து எடுத்துக்கொள்வதுதான் வஸ்திரகாயம். இவ்வாறு எடுத்துக்கொண்டு பிறகு காளை மாட்டினுடைய சாணியினை நன்றாக கொளுத்தி அந்த சாம்பலை எடுத்து நன்றாக சலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்து இரண்டையும் கலந்து நாம் வைத்துக்கொண்டு ஒரு டப்பியில் வைத்துக்கொண்டு யாருக்கு செய்வினை பாதிப்புகளோ அல்லது பேய் பிடித்திருப்பது, அதாவது துராத்மாக்களினால் அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அவர்களால் எவ்விதத்திலும் அந்த துஷ்ட சக்தியிலிருந்து விடுபட முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த நபரை நீங்கள் காலையில் எழுந்ததும் அந்த குளிக்காமல் ஆடை ஆடைகளை அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த ஆடைகளோடு அவர்களை கூப்பிட்டு கொண்டு வந்து ஏதாவது ஒரு இடத்தில் அமர வைத்து மேற்படி நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த தோலை அந்த மேற்படி நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த தூளை எடுத்து அவர்களுடைய தலையின் மீது நாம் தூவ வேண்டும். அவ்வாறு தூவும் பொழுது மனதில் நசி மசி மசி நசி நசி மசி மசி நசி நசி மசி மசி நசி என்று இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது நாம் கூறிக்கொண்டே அந்த தூளை அந்த அவர்களுடைய தலையின் மீது சிரசின் மீது நாம் போடும் பொழுது அவர்கள் தலை சுற்றி அவர்களாகவே தங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தீய சக்தி என்னமோ, ஒரு சிலருக்கு அந்த தீய சக்தி தன்னுடைய பெயரை சொல்லிவிட்டு எப்படி இந்த பெண்ணை அவர்கள் பிடித்தார்கள் அல்லது இந்த ஆணை எப்படி பிடித்தார்கள் என்பதை முழுவதுமாக நம்மிடத்தில் கூறிவிட்டு வாய் திறந்து சொல்லிவிட்டு சென்றுவிடும். ஒரு சில துராத்மாக்கள் அதை சொல்லாமலும் அவர்களை விட்டு விலகி நிற்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது நாம் அவர்களுடைய தலைமுடியை, உச்சந்தலை முடியை எடுத்து ஒரு துருபிடித்த ஆணியிலோ அல்லது புதிய ஆணியிலோ ஏதாவது ஒரு ஆணியில் அதை நன்றாக சுருட்டி கொண்டு நசி மசி நசி மசி என்று அதை கத்திரிக்கோலால் கட் செய்து அதை கொண்டு சென்று ஏதாவது ஒரு மரத்தில் அடித்து விடலாம். புளிய மரத்திலும் அடிக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு மரத்தில் கூட, எட்டி மரத்தில் அடிப்பது இன்னும் சிறப்பு. அவ்வாறு அடித்து விடலாம். இவ்வாறு அடித்து விட்டீர்கள் என்றால் அவர்களுக்குள் இருந்த அது தீய சக்தியாக இருந்தாலும் துர் ஆத்மாக்களாக இருந்தாலும் எதிரியால் ஏவப்பட்ட பில்லி சூன்ய வைப்புகளாக இருந்தாலும் அதனால் அவர்கள் பாதிக்கப்பட்டு மனநிலையால் அவர்கள் துன்பப்பட்டிருந்தாலும் இனிமேல் அவர்கள் ஒரு நல்ல மனதோடு நல்ல செயலோடு அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நன்மை பயக்கும், வெற்றியடையும், சுபகாரியங்கள் அவர்கள் இல்லத்தில் தொடர்ந்து நடக்கும். ஆகவே இவ்வாறு ஒருவருக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த முறையில் நீங்கள் இதை செய்து பயன் பெறுவீர்கள் என்று உங்களுக்கு நான் கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.